இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் குடும்பத்தாலான பிரச்சனைகளே பெரிய பிரச்சனைங்க இவங்களுடைய வாழ்க்கையில. அதாவது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மற்றவங்க வந்து இவங்களுக்கு பெரிய பிரச்சனை பண்றாங்களோ இல்லையோ, இவங்களுடைய குடும்பத்தார்கள் பண்ற பெரிய பிரச்சனையே பெருசா இருக்குங்க. அது எப்படி தெரியுமா பண்றாங்க? இந்த கன்னிராசிக்காரர்கள் வெளியே எங்கேயாச்சும் போற மாதிரி இருக்கு, இல்ல ஒரு சுப நிகழ்ச்சிக்கெல்லாம் வர மாதிரி இருக்கு அப்படின்னா இவங்களுடைய குடும்பத்தார்களே நீ வராத அப்படின்ற மாதிரியும், அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு வழிகளில் இவர்களை வட விடாம பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் நிறைய விஷயங்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது இவர்கள் வந்தா அந்த இடத்துல நல்லபடியான விஷயங்களா இருந்தா கூட அது கெட்டதா மாறிடும். இவங்க நல்லவங்களா இருக்கு அப்படி சொல்றதுன்னா இவங்க அந்த இடத்துக்கு வந்தா நல்ல விஷயங்கள் கூட தப்பானதா இருக்கும். இவன் அதிர்ஷ்டம் இல்லாதவன்பா, இவன்லாம் வரவே வேண்டாம், இவன் துரதிருஷ்டசாலி, இவன் வந்தானா எல்லாமே நமக்கு தப்பா போயிடும் அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்களை எப்போது பார்த்தாலும் அதிகப்படியான நபர்கள் ஒதுக்கிக்கிட்டே இருப்பாங்கங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க கூட இருக்கணும்னு ரொம்ப ஆசை. மனசுல எல்லாத்துக்குமே ஒரு கனவு இருக்கும், நம்ம அவங்க இவங்க கூட இருந்தா சந்தோஷமா இருப்போம், இங்க இருந்தா சந்தோஷமா இருப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அது போலதான் கன்னிராசிக்காரர்களுக்கும் உண்டு. ஆனா இந்த கன்னிராசிக்காரர்கள் இங்க வந்தா நம்மளுடைய சந்தோஷம் போயிருமே அப்படின்றதுக்காக எல்லாரும் சேர்ந்து இவர்களை அந்த இடத்துக்கு வரவிடாம பண்றதே முதல் வேலையா வச்சிருப்பாங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள் உண்மையை சொல்லணும்னா யாருடைய வாழ்க்கையும் போய் கெடுதலோ இல்லை அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தவறான விஷயங்களோ இல்லை ஒருத்தங்களை பத்தி முன்னாடி புகழ்ந்து பேசி பின்னாடி இழிவா பேசுறதோ இது போன்ற எந்த ஒரு விஷயங்களையும் இவர்கள் செய்ததும் கிடையாது, செய்ய போறதும் கிடையாது. ஆனா என்னதான் சொல்லுங்க, நீங்க உங்ககிட்ட எவ்வளவு பணம் கொடுத்தாலும் பொய்யான ஒரு விஷயத்துக்காக வாக்குறுதி கொடுக்கவே மாட்டாங்க. முழுக்க முழுக்க உண்மையான விஷயங்களை மட்டுமே தான் எடுத்து உரைப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நான் உண்மைக்கு புறம்பா எதுவும் செய்ய மாட்டேன், உண்மை எந்த பக்கம் இருக்கோ அங்கதான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரிதான் எப்பவுமே கன்னிராசிக்காரர்கள் அந்த உண்மையின் பக்கம் இருப்பார்கள். அதற்கான எப்படி சொல்றதுன்னா உண்மையின் குரலாகவே இவர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனா நடந்த விஷயம் என்ன? குடும்ப பிரச்சனை, நம்பினவங்க ஏமாத்திட்டாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். சரிங்க ஐயா, வாழ்க்கையான எப்பதான் மாறும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குல்ல, உங்களுக்கான நேர காலங்கள் தான் இப்போ வந்துருச்சுங்க. நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலைப்படவோ இல்லை பயப்படவோ வேண்டிய அவசியம் இருக்காது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்த போகுது. அப்படி என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தான் நான் சொல்ல போறேன். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா உடனே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். சரி, கன்னி ராசிக்கார நேயர்களே, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே எங்க தெரியுமா ஆரம்பிக்க போகுது? தொழில் தொடங்கி ரொம்பவே பெரிய அளவுல நஷ்டத்தையும், தொழில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டத்தை எப்படிடா சரி செய்வதுன்னு தெரியாம மிகப்பெரிய குழப்பத்திலையும் இருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில். ரொம்ப மாசமா இல்ல வருஷமா கூட வச்சுக்கலாங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள் தொழில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நஷ்டத்தினாலையும் தொழில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையாலும் இவர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாம மிகப்பெரிய ஒரு குழப்பத்திலே இருந்திருக்காங்க. இப்ப வரைக்கும் சொல்ல போனா இவங்க நம்புனவங்க அந்த தொழில கூட இருக்கிற மாதிரி இருந்து அவங்களுக்கு தேவையான எடுத்துட்டு இவங்களை நடு ரோட்ல விட்டு போயிருக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு கன்னிராசிக்கு. இப்ப வரைக்கும் சொல்ல போனா இவர்களுக்கு யாரை நம்புறதுன்னு தெரியல. ஏன்னா கூட இருக்கவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இனி வரப்போறவங்களும் உண்மையா இருப்பாங்களா இல்ல அவங்களும் இது போலதான் ஏமாத்த போறாங்கன்றும் தெரியாது. இந்த கன்னிராசிக்காரர்கள் அதிகபட்சமா எப்பவுமே மத்தவங்க மேல நம்பிக்கைங்கிறத கொஞ்சம் கூடுதலாவே வைப்பாங்க. சரி, இவங்க ஏமாத்த மாட்டாங்க, நமக்கு இவங்க உண்மையா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாவே பாத்தீங்கன்னா நம்பிக்கையை கொஞ்சம் அதிகமா வைப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். என்னமோங்க இவங்க கூடுதலான நம்பிக்கையை மற்றவர்கள் மேல வைக்க போய் ஏற்பட்டக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க? இவர்களுடைய இந்த நம்பிக்கைக்கு புறம்பான விஷயங்கள் தான். இப்ப வரைக்கும் சொல்ல போனா அதிகப்படிய நம்பிக்கையை மற்றவங்க மேல வச்சிருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனா நம்பி நம்பி ஏமாந்தது மட்டும்தான் மிச்சம் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனை என்பது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்காது. இவர்களெல்லாம் ஏமாத்தணும்னா அவ்வளவு சீக்கிரத்துல முடியாதுங்க. குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த டிசம்பர் 15க்கு அப்புறம்லாம் செல்வத்தை கொஞ்சம் செலவு செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது சிறந்தது. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும். இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடியதை செலவு பண்ணிக்கலாம், இல்லாத போது நம்ம இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க நினைப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை வருகின்ற காலங்களை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. செல்வத்தை கொஞ்சம் செலவு செய்வதை தவிர்த்துட்டு கொஞ்சம் சேர்த்து வைப்பதற்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரெட்டிப்பு லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம். ஆனா உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா உங்களுடைய விருப்பத்திற்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தாது. அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்ற போது நீங்க செல்வத்தை கொஞ்சம் செலவு செய்வதை குறைச்சிக்கிறது சிறந்ததாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களை அதிக நாம நம்பி அவங்க சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு விஷயத்த இனி வரக்கூடிய காலங்களில் கைவிட வேண்டுங்க. கன்னிராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனடியாகவே அதை நம்பிடுவாங்க. சரிப்பா அவங்க சொன்னா கரெக்டா இருக்கும், அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னாலே உடனே நம்பிடுவாங்க, சரி சரி அப்படின்னு. இதனாலேயே இவங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றம் அதிக அளவுல இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களிலேயாவது இந்த கன்னிராசிக்காரர்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் நம்பாம தவிர்த்துப்பதுங்கிறது நல்ல விஷயங்க.
இவங்க இப்ப வரைக்கும் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அதிகமா நம்புறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இனி வரக்கூடிய காலங்களையாவது மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் நம்பாமல் தவிர்த்தப்பது சிறந்ததாக இருக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்றேங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றேன், நிச்சயமா இதுதான் இவங்களுடைய வாழ்க்கையாவே இருந்திருக்கும். இப்போ அது என்னன்னா, இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு பிடிச்சவங்க ரொம்ப எளிமையா இந்த கன்னிராசிக்காரர்களை ஏமாத்திட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க எத்தனையோ விஷயங்கள்னால ரொம்ப அவமானப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, வாழ்க்கையவே வெறுத்திருப்பீங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கஷ்டமான நிகழ்ச்சிகள் எதுவுமே நடக்க போறது கிடையாது. நீங்க கவலைப்படாம இருங்க. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமா மாறி நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் இழந்துட்டீங்கன்னு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே திரும்பவும் உங்களுடைய வாழ்க்கையில உங்ககிட்டயே வந்து உங்க காலடியிலே உலக போகுது. நீங்க கவலைப்படாம இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்களும் பயப்படாம இருந்தாலே போதும். இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வெகு நாட்களாக வருஷமா ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முக்கியமா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இந்த கடனை வாங்கி வச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமின்னு எத்தனையோ நாட்களை கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைகளுக்கான முழுமையான தீர்வு என்பது வருகின்ற காலங்களில் கிடைக்கும். ரொம்ப வருஷமா நீங்க இந்த கடன் பிரச்சனையால ரொம்ப அவதிப்பட்டிருக்கீங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்தது போல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் வரைக்கும் வராத செல்வத்தை நீங்க ஒரு சில தினங்களிலேயே பார்க்க முடியும். நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக வந்துருச்சுங்க. இனி நீங்க அதை வாழ்ந்தா மட்டுமே போதும். இப்படிப்பட்ட நேர காலங்கள் வருமானு எதிர்பார்த்தீங்கல்ல, வந்துருச்சு. இனி கவலைப்படாம தைரியமுடனும் நம்பிக்கையுடனும் இருங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். கவலைப்படாம நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பா இனி வரக்கூடிய காலங்கள் என்பது உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே முழுவதுமாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். காலத்தை கடந்து வாழ்கின்ற உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையட்டும் இனி வரக்கூடிய காலங்கள். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது நடக்கும். நம்பினால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.